டுடே பாஸ்தா செய்யலான் இருக்கேன். கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருக்கனால சிம்பிளாக செய்யலான் இருக்கேன். ஃபஸ்ட்டு எண்ணெயை ஊற்றணும். நல்லா காஞ்சோடனே வெங்காயம் தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். லைட்டாக கருவேப்பிலை. எண்ணெய் காஞ்சோடனே வெங்காயத்தை மட்டும் ஃபஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் பொன்னிறமாக வர்ற வரைக்கும் வதக்கலாம். இப்போ தக்காளி போட்டாச்சு. அதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே விடுவோம். அப்புறமா கொஞ்சமாக உப்பு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். நல்லா உப்பு போட்டு வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் வதங்கட்டும். அதுக்கப்புறம் பாஸ்தாவை வந்து நான் ஒரு 4-5 நிமிஷம் உப்பு போட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வேக வச்சு தனியாக வதக்கி எடுத்து, தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக பிரியாணி பொடி போட்டோம்னா கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குன்றதுக்காண்டி ஆச்சி பிரியாணி மசாலா கொஞ்சம் போட்டு அதை நல்லா எண்ணெயில் வதங்கினோம்னா கொஞ்சம் டேஸ்ட் இருக்கும். அதுக்காண்டி வதக்குறேன். அதுக்கப்புறம் நல்லா வதங்கினப்புறம் கொஞ்சமாக வீட்டு மசாலா போட்டாவும் நல்லாயிருக்கும். அதனால் வீட்டில் அரைச்ச பொடி வச்சுருக்கோம்ல, சாம்பார் இந்த மாதிரி வச்சுருப்போம்ல, அந்த பொடியும் கொஞ்சமாக சேர்த்து வதக்கியிருக்கேன். அதை எடுக்க முடியல. 3 எக்கு போட்டிருக்கேன், கொஞ்சம் நல்லா இருக்கட்டும்னு. 3 எக்கு உடச்சி ஊற்றி விட்ருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். அடி பிடிக்காமல் நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு பாஸ்தா இருக்குல்ல, அதை கொஞ்சம் அப்படியே எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துட்டோம்னா பாஸ்தா ரெடி ஆயிரும். கொத்தமல்லி புதினா இதெல்லாம் போட்டு பிள்ளைங்களுக்கு எல்லா.